யாருமே நம்ப மாட்டீங்க. நம்ப முடியாத விலையில Vannam Media நேரடியாக சரவணா காசுலேருந்து இந்த ரேட்டு தரோம். சரவணா காசு மனு நேரடியாக ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். தோஸ்து ஒன்று தோஸ்து ஒன்று நிறைய பேர் கேட்குறீங்க. பக்கா இருபத்தொன்னு மாடல் தோஸ்து. இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாருக்கும் ஆஃபர் தான். ஆனால் இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டியை. தோஸ்து இந்த ரேட்டு யாராலும் கொடுக்க முடியாது. ரேட்டை கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது டாடா ஏசி இருக்க முடியாது. டாடா ஏசி கிடையாது. வண்டி பெருசாக இருக்கு பாருங்க. என்ன மாதிரி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி நல்ல வண்டி தான். செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. ஒரு வண்டியோட பொசிஷன் நூறு கிலோமீட்டர் ஓட்டினா தான் தெரியும். எங்களுக்கு நாங்கள் ஓட்டுற ஆள் கிடையாது. நாங்கள் ஏதோ வாங்கி எங்கள் வியாபார தேவைக்கு விற்கிற ஆள். இன்ட்ரா வீட்டுன்னு இந்த ரேட்டு யாரால தர முடியாது. தமிழ்நாட்டில் நீங்கள் தேடினாலும் இந்த ரேட்டில் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஒன்றரை வருஷம் எஃப்சி, வர எட்டாம் மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. யாருமே நம்ப மாட்டீங்க. நம்ப முடியாத விலையில Vannam Media நேரடியாக சரவணா காசுலேருந்து இந்த ரேட்டு தரோம். ஆஃபர் பிரைஸ்ல ஒரு மூணு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துடலாம். இன்ட்ரா நாலு லட்சத்துக்கு கம்மி யாருமே தர மாட்டாங்க. அது இருபத்தொன்னு மாடல், இருபத்தொன்னு மாடல் நாலு லட்சத்துக்கு கம்மி யாருமே எங்கேயுமே இருக்காது. கேள்விப்படாத ரேட்ல சரவணா காசு மனு நேரடியாக ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். ஒரு நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தமிழ்நாடு பண்ணி கொடுத்தலாம். ஒரு வீடியோ எடுத்து வீடியோ போடுறதுக்கு அஞ்சு நாள் ஆகும். அந்த அஞ்சு நாளைக்குள்ள இந்த வண்டி முடிஞ்சதுன்னா எனக்கு தெரியாது. இப்போதைக்கு இந்த வண்டி இருக்கு. ஒரு மூணு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு நாலு நாலு இருபது லோனே பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. எதனால என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டீங்களா, வண்டி எடுக்கிறீங்களா, ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. டிடி வந்தோடனே நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. வண்டி சரியில்லையா வண்டி விட்டு அடுத்த வண்டி எடுத்துங்க. ஒரு மூணு தொண்ணூத்தஞ்சுக்கு தமிழ்நாட்டில் யாருமே அந்த தர முடியாது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன ஒரு என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. அசோக் லேலண்ட் தோஸ்து இந்த ரேட்டு யாரையும் நம்பவே மாட்டீங்க. நம்ப முடியாத விலையில சரவணா காசுல இருந்து வண்ணம் நேரடியாக கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, ஒரு வருஷம் எஃப்சி, அஞ்சு மாசம் இன்சூரன்ஸ் கண்டு ஒரு ஆறு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இருபது இருபத்தொன்னு கிடையாது, பக்கா இருபத்தொன்னு மாடல் தோஸ்து, நாலு போல்ட் வண்டி. தோஸ்து ஒன்று தோஸ்து ஒன்று நிறைய பேர் கேட்குறீங்க. ஆறு லட்சத்தி இருபதாயிரம் வரும். தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு ஆறு முப்பது ஆறு நாற்பது லோனே பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் ஆறு இருபதுக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் விவரம் என்ன பண்ண பண்ணிடுறேன். இன்னைக்கு ஃபுல்லா எல்லாருக்கும் ஆஃபர் தான். ஒரு ஏழு வண்டி ஆஃபர் பிரைஸ்ல சரவணா காசுல வன்மைகளுக்காக நான் பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், ஒரே ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, அஞ்சு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு ஆறு இருபது வரும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பாடி எல்லாமே நல்லா இருக்கும். அவுட்லுக்கு டயருக்கு நாலு டயரு புது டயரு, இன்ஜின் அப்படியே மண்ணி மாதிரி இருக்கும். ஒரு கம்பெனியில் ஓடுது வண்டி. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். டாடா சூப்பர் ஏசி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, நாலு மாதம் எஃப்சி, மூணு மாதம் இன்சூரன்ஸு, வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்ணம் நேரத்துக்காக சரவணா காசுலேருந்து ஏதோ பண்ணுமேன்ட்டு தொட்டியில புது தொட்டி தான் அது. தொட்டி கட்டினாலே உங்களுக்கு அறுபது ரூபா எழுபது ரூபா வந்துடும். ஆனால் இந்த ரேட்டில் யாராலும் தர முடியாது. ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டியை. எஃப்சி நாலு மாதம், இன்சூரன்ஸ் மூணு மாதம் கரண்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சூப்பர் ஏசி, ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா. இந்த ரேட்டு யாரால தர முடியாது. வண்ணம் நிலையாக சரவணா கார்ஸ்லேருந்து இந்த வண்டி நான் உங்களுக்கு தரோம். தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன். பதிமூணு மாடலு தொண்ணூத்தஞ்சு ரூபா தரேன்னா வெளில திறந்தா இஷ்யூ லைட்டாக இருக்குதான் செய்யும். அதாவது ரொம்ப பக்கமாக இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. என்னால உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. தோஸ்து இந்த ரேட்டு யாரால கொடுக்க முடியாது. ரேட்டை கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது டாடா ஏசியா இருக்க முடியாது. டாடா ஏஸ் கிடையாது. வண்டி பெருசா இருக்கு பாருங்க, என்ன மாதிரி பெருசா இருக்குது. தோஸ்து தான் இது, டாடா ஏஸ் கிடையாது. இந்த ரேட்டு கேட்டால் நீங்க ரொம்ப பயந்துடுவீங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்து எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ டாடா ஏஸ் போகுது ரெண்டு இருபது. டாடா ஏஸ் ரேட்ல உங்களுக்கு தோஸ்து பண்ணி தரோம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்ணம் நேலுக்காக சரவணா காசுலேருந்து இந்த வண்டியை ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி, நாலு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி நல்லா அருமையான வண்டி, இன்டீரியல் பாடி எல்லாமே நல்லா இருக்கும். புதுசா பாடி கட்டின வண்டி ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். சென்னையா இருந்தா ஒரு ரெண்டரை லோன் பண்ணலாம். மப்சுலா இருந்தா ஒரு ரெண்டு ரூபாய்க்கு லோன் பண்ணலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன உங்க என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டு ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு கொடுத்துடலாம். சென்னையா இருந்தா லோன் வரும். மப்சுலா இருந்தா என்னன்னு எனக்கு தெரியல. சென்னையில கண்டிப்பா ஒரு ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது லோன் கொடுத்துருவாங்க. ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் ஒரு என்ன பண்ண பண்ணி தரேன். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரு ஒரு லட்சத்தி எண்பது கொடுத்துடலாம். வந்து பாருங்க. கூண்டு எல்லாம் நல்லா இருக்கும். கூண்டு, சீட்டு, இன்டீரியல், பாடி எல்லாம் புதுசாக சீட்டு, இன்டீரியல் எல்லாம் ரெடி பண்ண வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். சென்னையா இருந்தால் ஒரு ஒன்று ஐம்பது ஒன்று லோன் வரும். மப்சில் இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் தருவாங்களா இல்லைன்னு தெரியல, நான் கேட்டு தான் சொல்ல முடியும். ஒரு ஒன்றரை ஒன்று அறுபது சென்னையா இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால ஒரு என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்று, இந்த ரேட் யாராலும் தர முடியாது. ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி அந்த வண்டி கொடுத்துடலாம். காய்கறி வியாபாரம் பண்றவங்க, விளம்பரம் போர்டு பண்றவங்க, மற்றபடி ஃபுட் ட்ராக் பண்றவங்க, இந்த ஒரு ரூபா பட்ஜெட்டை நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வண்டியை நாங்கள் எடுத்திருக்கோம், கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி நல்ல வண்டி தான். நீங்கள் மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஒரு வாகனம் ரேட்டு கம்மியாக கொடுக்கணும்னா ஏதாவது விஷயம் கம்பல்சரி இருக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செக் பண்ணுங்க, வாங்கிட்டு போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. வாங்க வந்து செக் பண்ணுங்க. நல்லா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டுங்க, உங்களுக்கு தாங்குமான்னு பாருங்க. ஓகே அப்படின்னா என்னால் உங்களுக்கு விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. ஒரு வாகனம் ரேட்டு கம்மியாக சொல்கிறோம்னா ஏதாவது விஷயம் கம்பல்சரி இருக்கும் வாய்ப்பு இருக்குது, நல்லா இருக்கும் வாய்ப்பு இருக்குது. நாங்கள் ஓட்டிலாம் பார்க்கல. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, நல்லா இல்லைன்னா விட்டு போயிடுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி யாரும் லோன் தர மாட்டாங்க, நெட் கேஷில் தான் முடியுமா இருக்கும். வந்து பாருங்க. என்னால விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், இந்த ரேட்டு யாராலும் கொடுக்க முடியாது. ஒன்பது மாசம் எஃப்சி, ஆறு மாசம் இன்சூரன்ஸ் காண்டு, ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரு கம்பெனியில் ஓடுந்த வண்டி, கூண்டு வண்டி, இன்டீரியர் பாடி எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒன்பது மாசம் எஃப்சி, ஆறு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல ஒரு நாலு எழுபது கொடுத்துடலாம். ஒரு நாலுல இருந்து நாலு ஐம்பது வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. தொட்டி, பாடி, கூண்டு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரியே நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். நாங்கள் மெக்கானிக்கோ செக் பண்ணிட்டோம், நல்லா தான் இருக்குது. உள்ள ஆயிரத்தி எட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும். ஏதாவது ஒரு இஷ்யூ கம்பல்சரி இருக்கவும் செய்யலாம், எல்லாமே போகலாம். நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம பொய் தான் சொல்லணும். நம்ம பொய் சொல்லி வியாபாரம் பண்ண விரும்பலை. நீங்கள் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. ஒரு வண்டியோட பொசிஷன் நூறு கிலோமீட்டர் ஓட்டினா தான் தெரியும். எங்களுக்கு நாங்கள் ஓட்டுற ஆள் கிடையாது. நாங்கள் ஏதோ வாங்கி எங்கள் வியாபார தேவைக்கு விற்கிற ஆள். லோடு வண்டி பொறுத்த வரைக்கும் லோடு வச்சாதான் தெரியும் இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. ஒரு மூணு டன் லோடு வச்சாதான் தெரியும். நான் எந்த டீலரும் நாங்கள் நாங்கள் லோடு வச்செல்லாம் பார்க்கறது இல்லை. அப்படியே வாங்குறோம், அப்படியே விற்கிறோம். எங்கள் வியாபார தேவைக்கு தான் வாங்குறோம், விற்கிறோம். நீங்கள் மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. ஒரு வண்டியே வந்து நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. வண்டி நல்லா இல்லையா விட்டுருங்க, அடுத்த வண்டி எடுத்துங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒரு நாலு எழுபது குத்தலாம்.
இது நமக்கு ஃபேவரட் வண்டி, ஃபுட்ரக் வண்டி. இதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு பத்து வண்டி இருக்கு, கூண்டு வண்டியா இருக்கு. சப்போஸ் இந்த வண்டி முடிஞ்சிச்சுன்னா வேற கூண்டு வண்டி இருக்கு, அதை கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், இருபது மாசம் எஃப்சி, எட்டு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், ரெண்டு ஓனரு. வண்டி நல்லா இருக்கும். வண்டி சீட்டு காட்டுறோம் பாருங்க. சீட்டு, இன்டீரியல், ஒரு car பார்க்குற ஃபீல் அப்படியே இருக்கும். ஒரு ஃபுட் ட்ரக் வண்டி மாதிரியே தெரியாது. ஒரு காருக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி தெரியும். வண்டி நல்லா அருமையான வண்டி. ஒரு மூணு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இந்த மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பாருங்க, இந்த வண்டி இருந்துச்சுன்னா எடுத்துங்க. இதே மாதிரி இந்த வண்டி முடிஞ்சிச்சா வேற வண்டி இதே மாதிரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டி பாருங்க, இது முடிஞ்சிச்சுன்னா இதே மாதிரி உங்களுக்கு நான் வேற வண்டி கண்டிப்பா நான் கன்வெர்ட் பண்ணி தரேன். நம்ம கிட்ட கூண்டு வண்டியே பத்து வண்டி இருக்கு. ஃபுட் ட்ரக் வண்டி, கூண்டு வண்டியே பத்து வண்டி இருக்கு. ரெண்டரை லட்ச ரூபாயில இருந்து மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் பட்ஜெட் வந்துடும். இந்த ரெண்டரை லட்ச ரூபாயில இருந்து மூணு லட்ச ரூபா பட்ஜெட் வண்டி எல்லாமே உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால என்ன வேலை பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க.